2024 Tamil society question பார்க்கலாம். கல்வெட்டிலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். ஓகேவா? கல்வெட்டிலேருந்து எப்போவுமே ஒரு கொஸ்டின் வந்து கட்டாயமாக இருக்கும். இது வந்து மாங்குளம் தமிழ் பிராமி கல்வெட்டில் குறிக்கப்படும் பெயர் என்ன? பாண்டியர் பற்றி சொல்லியிருக்கோம். பாண்டிய நெடுஞ்செழியன், பாண்டிய நெடுஞ்செழியன். இப்போ அதுக்கப்புறம் ஒன் பை ஒன்னாக ஆல்ரெடி கேட்ட கல்வெட்டுகளை மட்டும் நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு குடுமியான் மலை கல்வெட்டில் ரெண்டு விதமாக கொஸ்டின் கேட்டிருக்காங்க. குடுமியான் மலை கல்வெட்டு எதனை பற்றி குறிப்பிடுகிறதுன்னு சிம்பிளாக ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. அது இசை, இசை. அதன் பிறகு குடுமியான் மலை கல்வெட்டில் இடம்பெற்றுள்ள பரிவாதினி, பரிவாதினி என்ற வார்த்தை எதனை குறிக்கிறதுன்னு கேட்டாங்க. அது எதை குறிக்குது அப்படின்னா வீணையை பற்றி குறிக்கும், வீணையை குறிக்கும். பரிவாதினி என்பது வீணையை குறிக்கும். ஓகே, பல்லவர்களோட கல்வெட்டு. அது ரெண்டாவது பார்க்கலாம். ரெண்டாவது என்ன கல்வெட்டு அப்படின்னா உத்திரமேரூர் கல்வெட்டு. உத்திரமேரூர் கல்வெட்டு சோழர்களை பற்றி குறிப்பிடும். ஓகேவா? இது தெரிஞ்சது தான். அதன் பிறகு இது வந்து தமிழ்நாட்டின் உள்ளாட்சி அரசாங்க வரலாற்றினை குறிப்பிடும். உத்திரமேரூர் கல்வெட்டு அரசாங்க வரலாற்று, தமிழ்நாட்டின் உள்ளாட்சி அரசாங்க வரலாற்றினை குறிப்பிடுகிறது. அதன் பிறகு அசோகரின் 13வது பாறை கல்வெட்டு சோழர்களை பற்றி குறிப்பிடும். சோழர்களை பற்றி வேறு என்ன கல்வெட்டு சொல்லுது அப்படின்னா கன்னியாகுமரி கல்வெட்டு சொல்லும். உத்திரமேரூர் கல்வெட்டு சோழர் தான். அதே மாதிரி அசோகரின் 13வது பாறை கல்வெட்டு பார்த்திங்க அப்படின்னா சோழர்களை பற்றி முதல் முறையாக குறிப்பிடுவது இந்த அசோகரின் 13வது பாறை கல்வெட்டு. அதன் பிறகு கன்னியாகுமரி கல்வெட்டும் சோழர்களை பற்றி சொல்லும். ஓகேவா? அதுக்கப்புறம் பார்க்கலாம். அதன் பிறகு மதுரா அப்படின்ற ஒரு பழமையான வார்த்தை எந்த கல்வெட்டில் இருந்துச்சு அப்படின்னு சமீபத்தில் கேட்டிருந்தாங்க. அது எங்கே இடம்பெற்றிருக்கு அப்படின்னா சித்தர்மலை கல்வெட்டு மற்றும் அழகர் மலை கல்வெட்டு. சித்தர்மலை கல்வெட்டு, அழகர் மலை கல்வெட்டில் மதுரா அப்படின்ற பழமையான வார்த்தை. அதுக்கப்புறம் காரவேலனின் ஹதிகும்பா கல்வெட்டு. இது வந்து தமிழர் கூட்டமைப்பு சீர்குலைவை பற்றி சொல்லுது. காரவேலனின் ஹதிகும்பா கல்வெட்டு. புகழூர் கல்வெட்டு சேர அரசர்கள் பற்றி சொல்லுது. புகழூர் கல்வெட்டு சேர அரசர்களை பற்றி குறிப்பிடுகிறது.